எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று அவருடைய சித்தமா இருக்கு. அந்த சித்தம் நிறைவேறும்படியா நாங்கள் ஜெபிப்போம். அவருடைய வருகை சீக்கிரமா இருக்கு. வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அவர்களும் சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்ளட்டும், வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் நாமொன்றே மகிமைப்படுவதாக. சரியா டொரண்டோ நேரம் 9:37. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். அடுத்து நாங்கள் வார்த்தையோடு வெளிச்சத்தோடு சகோதரி நான் இணைகின்றேன். என்னோடு இணையுங்கள். கர்த்தர் பாராட்டின எல்லா தயவுக்காகவும் நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபித்து துதித்து வார்த்தை வெளிச்சத்தை கற்றுக்கொள்வோமா? ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பாராட்டின தயவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நாளும் நாங்கள் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் தகப்பனே, நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபை கொஞ்சமல்ல கர்த்தா. இவ்வளவா எங்களை நேசிக்கிறீர், இவ்வளவா எங்களை நடத்துகிறீர், இவ்வளவா எங்களை தாங்குகிறீர். அதுக்காக நன்றி, நன்றி அப்பா. நீர் கண்ட விதம் பெரிது, நடத்துற விதம் பெரிதப்பா. எல்லா சூழ்நிலையும் நீங்க பெரியவராய் இருந்து நடத்துறதுக்காய் நன்றி ஆண்டவர். இந்த சங்க வானொலிக்காய் நன்றி கர்த்தாவே. ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துறோம். நேயர்களுக்காய் நன்றி செலுத்துறோம். மறுஒலிப்பை கேட்கப்படுற நேயர்களுக்காய் நன்றி செலுத்துறோம். உடைய பலத்த கரத்துக்குள்ள எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஆசீர்வதிங்க கர்த்தா. வார்த்தைகள் எல்லாம் மறுபடியும் திரும்பாத படிக்கு அப்பா ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் விளைய செய்து பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. நாளும் அடியாளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க கர்த்தா. என் வாயின் வார்த்தையும் என் இதயத்தின் தியானம் சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் எவ்வளவேனும் பெருகணும் சிறுகணும் அப்பா. கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் கட்டி நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், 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 ஆமீன். நன்றி, நன்றி. கர்த்தர் நாம் ஒன்றை மகிமைப்படுவதாக ஒரு பாடலை பாடி நாங்கள் இதனுடைய வார்த்தைக்குள்ளாக சொல்வோம். பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே வரலும் போது என்னை கேட்பவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே. எந்த கோ நிரந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. எந்த கோ நிரந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, ஆவியானவரே. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு.
இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். எந்த கோ நிரந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. எந்த கோ நிரந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, ஆவியானவரே, சோர்ந்து போகும் நேரத்திலும் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளைகளில் பெருகச் செய்கின்றீர். சோர்ந்து போகும் நேரத்திலும் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளைகளில் பெருகச் செய்கின்றீர். பலனடைந்திடுவேன், உயர பறந்திடுவேன். பலனடைந்திடுவேன், உயர பறந்திடுவேன். எந்த கோ நிரந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. எந்த கோ நிரந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, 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 ஆவியானவரே. ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்வோம். நாளும் என்னோடு பேசுகிற வார்த்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். வாய்க்க பண்ணுகிறார். என்னத்தை வாய்க்க பண்ணுகிறார்? காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார், பிரயாணங்களை வாய்க்க பண்ணுகிறார், சமயத்தை வாய்க்க பண்ணுகிறார், வழிகளை வாய்க்க பண்ணுகிறார். அப்படியாக வாய்க்க பண்ணுகிற தேவன் அவரது கையினாலே எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார். அப்படி வாய்க்க பண்ணுகிறார். நிச்சயமாக கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் என்று சொல்லி அங்கே நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் அப்படி சொல்கிறது. கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும்.
அப்ப வாய்க்க பண்ணுகிற தேவன் எப்படியாக வாய்க்க பண்ணு? எல்லாரும் சொல்வார்கள், இதுக்கு நீ வாய்ப்பில்லை, இதுக்கு நீ லாய்க்கில்லை என்று சொல்லி இந்த உலகம் நம்மை பார்த்து சொல்லலாம். ஏன் ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் சில தகுதி இருக்கிறது, சில தராதரங்கள் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த உலகம் நம்மை பார்த்து சொல்லும், நீ இதுக்கு தகுதி இல்லை, இதனால உனக்கு இந்த காரியம் வாய்க்காது, நீ எப்படித்தான் ட்ரை பண்ணினாலும் இதுல நீ உனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. ஏன் என்று சொன்னால் இது வேறு காரியங்களால் இருக்கிறது நிறைந்த. அப்ப சில உலக காரியங்கள் நம்மை விட்டு அப்படியாக உலகம் பார்த்தாலும் தேவன் சொல்லுகிறார், நான் வாய்க்க பண்ணுகிற தேவன், காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன் நான். அப்ப ஒவ்வொரு காரியத்தை வாய்க்க நாங்க எங்கே கொண்டு போய் வாய்க்க பண்ணுகிற தேவனிடத்துல நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்கள் காரியங்களை அர்ப்பணிக்க வேண்டும். நாங்கள் மனுஷரிடத்துல போனா மனுஷன் நம்மை தகுதியோடு தராதரத்தோடு பார்வையோடு அவர்கள் பார்க்கிற எண்ணங்களோடு நம்மை பார்த்து எடை குறைத்து மதிப்பிட்டு எங்களை என்ன செய்து விடுவார்கள்? அந்த காரியத்தை வாய்ப்பில்லாமல் போக பண்ணி விடுவார்கள், எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட பண்ணி விடுவார்கள். தங்கள் சூழ்ச்சிகளால, பண பதவிகளால, பட்டங்களால எங்களை என்ன செய்வார்கள்? விட்டு விடுவார்கள். ஆனால் நம்முடைய தகப்பன் அப்படி பார்க்கிறதில்லை. மனுஷன் பார்க்கிற விதமாய் பாரேன் என்று சொன்ன தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன் எப்படியாக வாய்க்க பண்ணுகிறார் என்றுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். எப்படியாக வாய்க்க பண்ணுகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அங்கே பாப்பமா இருந்த ஆதியாகம புஸ்தகத்தில் நாங்கள் எடுத்துக்கொள்வோமா இருந்தால் அந்த தேவன் சொல்லுகிறார் பாருங்கள். அங்கே நாங்கள் இது ஆதியாகம புஸ்தகம் உங்களுக்கு தெரிந்த பகுதிதான். நாங்கள் சில வார்த்தைகளை பார்ப்போம். 24ஆம் அதிகாரத்திலே பாப்போமா இருந்தா அங்கே பாப்போமா இந்த ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கின்றேன். ஆதியாகம புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் அங்கே 56ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அதற்கு அவன் கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணி இருக்க. இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இது அதாவது ஆபிரகாமுடைய வேலைக்காரன் எலியேசர் அவர் தன்னுடைய எஜமானுக்காக ஆணையிட்டு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் தன்னை ஈசாக்குக்கு ஒரு பெண்ணை பார்க்கும்படியாக அங்கே செல்லுகின்றார். செல்லும் போது ஆபிரகாம் சொல்ற, என் இனத்தார் இடத்துல நீ போய் பெண்ணை பார்த்து கொண்டு எடுத்துக்கொண்டு வர வேண்டும், வேறு இடத்துக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி அங்கே கொடுக்கும் பொழுது அவர் அதை ஏற்றுக்கொண்டு தேவனிடத்தில் அவர் ஜெபிக்கின்றார். ஜெபித்த அந்த காரியத்தை என்ன செய்கிறார்? ஒப்பு கொடுக்கின்றார். இந்த எலியேசரிடத்தில் நான் கற்றுக்கொள்ற காரியம், தன் எஜமான் சொன்ன காரியத்தை அவர் தனக்குள்ள வச்சு தன்னுடைய சுயபலத்தில செயல்படவில்லை. அதுதான் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டும். வாய்க்க பண்ணுற தேவனிடத்துலதான் அந்த காரியத்தை அவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அடையாளத்தோடு நான் இந்த பெண்ணை பார்க்க வேண்டும், இப்படிப்பட்ட அடையாளத்தோடு எனக்கு கிடைக்க வேண்டும், வேறு காரியத்தில நான் போகக்கூடாது என்று சொல்லி அவர் அங்கே தேவனிடத்துல அந்த காரியத்தை என்ன செய்கிறார்? ஒப்பு கொடுக்கிறார். ஈசாக்குக்கு ஒரு பெண்ணை பார்க்கும்படியான அந்த காரியத்தை. அப்ப தேவனிடத்துல காரியத்தை வாய்க்க பண்ணும் போதுதான் அந்த காரியம் வாய்க்கப்படுகிறது. அப்படி அவர் நினைத்தது அங்கே தேவன் பாருங்க, அந்த நேரத்துல ஒரு மேப் இல்ல, ஒன்றுமே இல்லை. ஆனா அவர் அப்படியே அடையாளங்கள் இப்படிப்பட்ட காரியத்தை, அதாவது தான் குடிக்கும்படி, தான் குடிக்க கேட்கும் போது தண்ணி குடிக்க கொடுக்கவும், அடுத்தது நொட்டங்களுக்கு வார்ப்பேன் என்று சொல்ற பெண்ணே, என்னுடைய எஜமானுக்கு ஏற்ற பெண் என்று சொல்லி அங்கே தேவனிடத்தில் அந்த காரியத்தை சொல்லிவிட்டு அவர் நிற்கும் போது அங்கே ரெபெக்காள் என்ன செய்யறார்? குடத்தோடி வருகிறார். இப்ப பாருங்க, அவர் சொல்லி ஜெபித்து தேவனிடத்த காரியத்தை வாய்க்க பண்ற தேவனிடத்து அந்த காரியத்தை வைத்து விட்டு நிற்கும் போது அதே ஒரு மகள் வருகின்றார், அந்த இடத்துல வருகிறார். அந்த வரும்போது அவர் பார்க்கிறார், எவ்வளவு ஆய்த்தவன் தன்னோட இருக்கிறார். தன்னுடைய ஆபிரகாம் தன்னுடைய எஜமானுக்கு எவ்வளவு தேவன் பதில் கொடுக்கிற தேவனா, அவருடைய தேவன் எப்படி உண்மையுள்ள தேவனா, அப்ப தான் சொன்னதை அங்க நிறைவேற்ற தேவனாய் இருக்கின்றார். அப்ப அதே காரியத்தை அங்க ரெபெக்காள் செய்யும் போது பெரிய ஆச்சரியமா இருக்கு. அப்ப ஆச்சரியப்பட்டு அவர் அங்க பெற்றோரை விசாரிக்கின்றார். விசாரித்து அந்த இடத்துல போய் போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே அவர்கள் அந்த அவர்களுடைய ரெபெக்காளுடைய மாமனார் வீடு லாபான் வீடு, அங்கே அந்த லாபானுடைய குமாரத்தி அவள் அங்கே சொல்லும் பொழுது அங்கே அவள் எல்லாரிடத்திலும் அனுமதி கேட்டு அவர் சொல்றார்கள். அதற்கு அவன் அந்த கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்கப்படு, இந்த பிரயாணத்தை வாய்க்கப்பட்டது கர்த்தர், நான் அல்ல. என்னுடைய எஜமான் சொன்னார், நான் சொன்ன தேவனிடத்தில் அதை ஒப்புவித்து கொடுத்தேன். தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்ததால் அவர் அந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணி இருக்க, நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள், நான் நிஜமானத்தில் போக என்னை அனுப்பிவிட வேண்டும். அவர்கள் நினைத்தார்கள் பெண்ணை உடனே கூட்டிக் கொண்டு போக வேண்டாம், ஒரு 10 நாளாவது எங்களோட பெண் இருக்க வேண்டும் என்று அவர்கள் தடை பண்ணார். 55ஆம் வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, அப்பொழுது அவன் சகோதரன் அவன் தாயும் 10 நாளாகிலும் பெண் எங்களோடு இருக்கட்டும், பிற்பாடு போகலாம் என்றார்கள். அதற்குத்தான் அவன் சொல்றான், கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணிருக்க, நீங்க தடை செய்யாதீங்க. இன்றைக்கு சில சூழ் ஆண்டவருக்கு சில காரியங்களை நாங்க செய்ய எழும்பும் போது தேவன் அதை வாய்க்க பண்ணிருக்க. எங்களுடைய எதிரான மனுஷர்கள், எதிரான சூழ்நிலைகள் என்ன செய்யும்? எழும்பும். நீ அதை செய்யாத, நீ இதை பார், நீ இப்படி போக, இந்த தடை. நான் இந்த மாமிச பலவீனத்துக்கும் அந்த மாமிசம் போற சூழ்ச்சிக்கு நாங்க இடமே கொடுக்க கூடாது. நிச்சயமாக தேவனுடைய சித்தம் நிறைவேறும். கர்த்தர் அந்த வழியை நமக்கு வாய்க்கப்படும். நாங்கள் அவருக்காக நிற்க வேண்டும், முன்னேற வேண்டும். இது கர்த்தர் வாய்க்க பண்ணின காரியம் என்று சொல்லி அவருக்காக வைராக்கியமா நிற்க வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல எலியேசர் மூலம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா அதே ஆதியாகம புஸ்தகத்துல அங்கே பாத்தீங்கன்னா 27 அதே 24ஆம் அதிகாரத்துல நாங்கள் பாப்பிமோம்னு சொன்னா 7ஆம் வசனத்தை வாசிப்போமா இருந்தால், ஆதியாகம புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் அங்க 7ஆம் வசனம் அங்க பாருங்க, அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமான வானத்து தேவனாகிய கர்த்தர் நீ அங்கிருந்து என் குமாருக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். நீ அங்கிருந்து ஒரு பெண்ணை நீ எடுத்து இந்த ஆபிரகாம் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்னு சொன்னா, நீ என்னுடைய தேசத்துக்கு போய் அங்கிருந்து என் இனத்தாலாய் ஒரு பெண்ணை நீ கொண்டு வரும்படிக்கு உனக்கு யார் உதவி செய்வார்னு சொன்னா, அது தூதன், தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். அப்ப வாய்க்க பண்ணுற தேவனிடத்துல நாங்கள் காரியத்தை சொல்லும் போது அவர் என்ன செய்யறார்? தூதனை எங்களுக்கு முன்பாகவே அனுப்புகிறார். இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம், அவர்களை கேட்போம், இவர்களை கேட்போம், இந்த காரியத்தை வாய்க்க பண்றதுக்கு நீங்க வாரீங்கள் எங்களோடு கூட, நீங்கள் தானே டிரான்ஸ்லேட் செய்ய நல்லவர் என்று சொல்லி நாங்கள் சரியான முறையில பேச மாட்டோம், பழக மாட்டோம் என்று சொல்லி மற்றோட உதவியை நாடலாம். ஆனா நமக்கு தேவன் சொல்லுகிறார், நீ எனக்காக நிற்கிறாய் அல்லவா மகளே, நான் உனக்கு முன்பா என்ன செய்கிறேன், தூதனை அனுப்பு. அப்ப வாய்க்க பண்ணுற தேவனிடத்துல வாய்க்கும்படியாக நாங்கள் ஒத்தாசை கேட்கும் போது அவர் என்ன செய்கிறார்? சூழ்நிலை மனுஷர்கள் தடையை உடைச்சு நடத்துகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா தூதனை எங்களுக்கு முன்பாக அனுப்புகிறார். இப்ப பாருங்க, எவ்வளவு ஒரு நல்ல தகப்பன் பாத்தீங்களா? அதான் சொல்றார் ஏசாயா புஸ்தகத்துல, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையா. அப்ப செவ்வையாக்குறதுக்கு யாரு தூதன்? அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அவர் வர முன்னம் அவருடைய வழியை ஆயத்தப்படுத்தும் செவ்வைப்படுத்தும் யார் வந்தார்? யோவான் ஸ்நானகன். மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கு. அப்படியே ஒவ்வொரு தரம் அவர் என்ன செய்யறார்? வழியை ஆயத்தப்படுத்துகிறார். அங்கே பரிசுத்த வழியை ஆயத்தப்படுத்த, பரலோக ராஜ்யத்தின் வழியை ஆயத்தப்படுத்த அங்கே யோவான் ஸ்நானகன் அங்கே என்ன செய்கிறார்? முன்னதாக வந்து. அப்ப இங்கே அப்ப அவர் இயேசு கிறிஸ்துக்கு வழியை ஆயத்தப்படுத்துறார். பரலோக ராஜ்யத்தின் வழியை அவர் வெளிப்படுத்த, அங்கே வெளிப்படுத்துகிறார். அங்க ஞானஸ்தானம் கொடுக்கிற தண்ணீரினால ஞானஸ்தானம். ஆனா இவரும் ஆவினாலும் அக்கினியால் ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துகிறார் யோவான் ஸ்நானகன். அப்ப வழியை ஆயத்தப்படுத்த வந்தவர் யோவான். அப்ப எங்களுக்கு முன்ன எங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ற தேவன் எங்களுக்கு முன்பாக யாரை அனுப்பி வாய்க்க பண்ணண்டா? தூதனை அனுப்புகிறார். இப்ப நாங்க இன்றைக்கு மனுஷன் வரையிலேயே, இவரை கேட்டு வரையிலேயே, என் பிள்ளைய கேட்டு வரையிலேயே, எங்களுடைய நேபஸை கேட்டு வரையிலேயே, எங்களோட சொந்தங்களை கேட்டு அவங்களும் அதுக்கு கேட்டு இணங்க வேண்டி நாங்க ஒருவேளை கவலைப்படலாம். ஆனா அப்பா சொல்றாரு, இல்லை இல்லை, நான் வாய்க்க பண்ணுகிற தேவன், நான் உனக்கு முன்பா தூதனை அனுப்புவேன்.
நான் உனக்கு வந்து என்ன செய்கிறேன், தூதனை அனுப்பி நான் வாய்க்க பண்ணுவேன் அந்த காரியத்தை. அப்ப நாங்க என்ன செய்வோம்? இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிறது, பிரயாணத்தை வாய்க்க பண்ணுகிறது, வழிகளை வாய்க்க பண்ணுகிறது, சமயத்தை வாய்க்க பண்ணுகிறது இடத்துல நாங்கள் என்ன செய்யணும்? வாய்க்கும்படியாக விசுவாசத்தோடு அவரிடத்துல அந்த காரியத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார் என்னிடத்துல உங்களிடத்துல பிரியமானவர்களே. அடுத்தது பாத்தீங்கன்னா அதே அதிகாரம் 24ஆம் அதிகாரத்துல அங்கே 40ஆம் வசனத்தை நாங்க வாசிப்போமா இருந்தா அங்கே வாசிப்போம் பாருங்கள். அப்ப தூதன் முன்பாக அனுப்புறார். அடுத்தது பாருங்க, தூதன் எப்படி செய்யறாராம்? அவர் நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை உன்னோடே அனுப்புறார். முன்பாக அனுப்புகிறார், உன்னோடே அனுப்புகிறார். இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா, அவர் நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். அப்ப எப்படியாக வாய்க்க பண்ணுவார்? முதலாவது தூதனை அனுப்பிப்பார். முன்னுக்கு போறார் அந்த தூதன், உங்களுக்கு ஒண்ணுதான செவ்வியார். அடுத்தது உன்னோடே அனுப்புகிறார். முன்னால போற ஒரு பக்கம், அது உன்னோடே. ஒருவேளை நாங்கள் அந்த சூழ்நிலையை பார்த்து அந்த காரியத்தை குறித்து பயமோ பலவீனமோ எதுவோ எதிலும் விழுந்து விடாதபடிக்கு பலப்படுத்தும்படியா, திடப்படுத்தும்படியா, உறுதியா இந்த காரியத்தை செய்து வரும்படியா அவர் என்ன செய்கிறார்? எங்களோடய அனுப்புறார். அப்ப எங்களுக்கு எத்தனை தூதர் இருக்கிறார் பாருங்க. ஒரு சாதாரணமான எங்களுக்கு எத்தனை தூதர் அனுப்பு? 2 தூதர் அனுப்புறார். ஒன்று முன்னாக போறார், இந்த கூடவே வருகிறார். ஹல்லேலூயா. இப்படி தகப்பன் பாத்தீங்களா, வாய்க்க பண்ணுகிற தகப்பன் இப்படியாக வாய்க்க பண்ணுகிறார் பாத்தீங்களா? அப்ப நாங்க போற வழியில கூட சில நேரத்துல நாங்க என்ன செய்வோம்? வழி மாறி விட்டுடுவோமா? அந்த காரியத்தை அவ்வளவுதான் என்று முடித்து விடுவோமா? ஆனா பலவீனம் முந்தி விடுவோம். அப்பா அப்படி விட நினைக்கவே இல்லை. என்னட்ட ஒப்பு கொடுத்தது அந்த பிள்ளைக்கு நான் செய்து முடிக்கும் வரைக்கும், நான் செய்து முடிக்கும் வரைக்கும் உன்னோடு இருப்பேன், நான் செய்ய முடிக்கும் வரைக்கும் இந்த காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். அதனால நான் முன்னாலே உனக்கு ஒரு தூதனை அனுப்புவேன், உன்னோடும் கூட ஒரு தூதனை அனுப்புவேன். பாருங்க அந்த வசனம் எப்படி சொல்றது, அவர் நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை உன்னோடையே. அப்ப நீ போய்க்க தூதன் வருவார் சொல்றார், நிழலாக பின்தொடர்கிறார், நிழலாக பின்தொடர்கிறார். அப்ப நிழல் போல அவர் தொடர்றது எங்களுக்கு நிழலாக இருக்கிறார். அப்ப ஒரு தூதனை எப்படி அனுப்புறார்? முன்னாலும் அனுப்புகிறார், கூடவே அனுப்புறார். வாய்க்க பண்றது எப்படியாக வாய்க்க பண்ணும்படியா செயல்படுகிறார் பார்த்தீங்களா? செயல்படுற விதத்தை பார்த்து ஒருவேளை மனுஷரை கூட்டிக் கொண்டு போனா அவர் சொல்ல இதுதான் வழி, போ உள்ளுக்குள்ள.
என்று சொல்லிவிட்டு என்ன செய்வார்கள்? மோப்பில நிற்பார்கள், இல்லாட்டி பார்க்கிங்ல நிற்பார்கள், பார்க்கிங் ரோட்டில் நிற்பார்கள், இல்லாவிட்டால் தங்களுடைய காரியத்துக்காக அவர்கள் விட்டு சென்று விடுவார்கள். நாங்க அரை மணி தேதி நீங்க காரியத்தை முடிச்ச அப்புறம் எங்களுக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களை பிக்கப் பண்றோம், அவ்வளவுதான். That's all. ஆனா நம்முடைய அப்பா காரியத்தை வாய்க்க பண்ணுற அப்பா எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுக்கிற, எப்படி அதை வாய்க்க பண்ணணும் என்று நினைக்கிறார் பாருங்க. முன்னால தூதனை அனுப்பி நினைக்கிறார், அனுப்பி அந்த கோணலான செவ்வியாக்கி சரியான பதின புள்ள போட்டு கூடவும் நிற்கிறேன், கூடவும் நிற்கிறேன். என்ற பிள்ளை சோர்ந்து போகக்கூடாது, கலந்து விடக்கூடாது, மனுஷரை பார்த்து பயந்து விடக்கூடாது, எனக்கு இது இல்லை என்று சொல்லி கலங்கி விடக்கூடாது. நீ கலங்காது, தெரியாது, என்னோடு கூட இருக்கிற உன் தேவன் நான் உன்னை ஏந்து நான் சுமப்பேன் தப்பு வைப்பேன் சொன்ன தேவன் இன்றைக்கு கூடவே தன்னுங்களை அனுப்பு, தூரத்தை வச்சு அனுப்பு. இப்படிப்பட்ட தேவன் இப்படிப்பட்ட நிலையில எல்லா நிலையிலும் எங்களோடு நிற்கவும் எங்களுக்கு முன்னா போகவும் அவர் ஆயத்தமாயிருக்கிறார் அல்லவா? ஏன் அப்படி ஆயத்தமாயிருக்கிறான்னு சொன்னா அழைச்சிருக்கிறார். அவருடைய இலக்கை அடையணும் என்ற நோக்கத்தோடு அழைச்சிருக்கிறார். அந்த அழைப்பின் நோக்கம் நிறைவேறும்படியா வாய்க்க பண்ணுற தேவன் வாய்க்க பண்ணும்படியாக வாய்க்க செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் அந்த காரியத்துக்காக இவ்வளவா இறங்கி வந்தது. நீங்கள் அவ்வளவு ஒரு நல்ல தேவனை நானும் நீங்கள் ஆராதிக்கின்றோம். பாத்தீங்கன்னா தடைகளை தகர்த்தெறிந்து வாய்க்கப்பட்ட தடைகளை தகர்த்து, தடை எப்படி வருது? இந்த உறவுகளை தடையா சொல்றது எப்படி? ஒரு 10 நாளைக்காவது இந்த பிள்ளை எங்களோடு இருக்கட்டும். தடை இந்த உறவு சொல்லு தடை 10 நாளாவது அவர் சில சில காரியங்கள் அங்க செய்யும் போது ஆண்டவருக்கு தடை வருது. எப்படி தடை வருது? ஐயோ தலையீடு என்ற தடை. அப்ப அவங்க கூட இருக்க சொல்லிடும் என்ன, ஒரு டைனோட போட்டு அட்வில போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பேசாம இந்த காரியத்தை நாளைக்கு செய்ய, இல்லை இன்னும் 2 நாள் கழிச்சு செய்ய, அவசரம் இல்லைத்தானே என்று சொல்லுவார்கள். உறவுகள் சொல்லுவார், சூழ்நிலை சொல்லும், பலவீனம் சொல்லும். நாங்கள் அப்படி அல்ல. அந்த தடைகள் எல்லாம் தகர்த்தறிஞ்சு போட்டு என்ன சில கர்த்தர் நேராய் நடத்தி வாய்க்கப்ப நேராய் சரியாய் நடத்துற, சரியாய் நடத்துற. அதுதான் அவர் சொல்ற, கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க. அதுதான் சொல்றான் அந்த எலியேசர் எப்படியாக சொல்லுகிறார் 24:56, அதற்கு அவன் கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள். உறவுகளே, நீங்க உறவாடி தடை செய்யாதிருங்க. நான் தேவனுக்காக வைராக்கியம் நிக்கணும், தேவனுக்காக நான் ஓடணும், தேவனுக்காக நான் எழும்பணும், தேவனுக்காக இந்த ஊழியத்தை செய்யணும். எதற்காக நான் பிடிக்கப்பட்டு அதை ஆசை அதை பிடித்துக் கொள்ளும்படி நான் ஆசையாய் பின்தொடரணும்.
நான் உங்களை பின்தொடர வரையில, உங்களோட வார்த்தையை பின்தொடர வரையில, உங்களோட சொல்ல பின்தொடர வரையில, நீங்க காட்டுற சூழ்நிலையை நான் பார்க்க வரையில, என் தகப்பன் காரியம் வாய்க்க பண்ணுற தகப்பன் வாய்க்க பண்ணுவார். இந்த காரியத்தை வாய்க்க பண்ணான் அவரிடத்துல ஒப்பு கொடுத்த அந்நாள் வரை அவர் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்துல நான் ஒப்பு கொடுத்ததுக்காக நான் என்னுடைய காரியங்களை விட்டு அவருக்காக எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நீங்க தடையா நிற்க முடியாது. அவர் நீர் வழியா தடைகளை தகர்த்தி அங்கே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறத வாய்க்க பண்ணுகிறார். ஆம் பிரியமான, இன்றைக்கு அவரோடு நாங்கள் அவர் கொண்ட அழைப்புக்கு நான் எது எல்லாம் தடையா இருக்கு அதெல்லாம் உடைத்தறிந்து நேர் வழியாய் நடத்தி எங்கள் காரியத்தை வாய்க்க செய்கிற தேவன், உங்க பிரயாணங்களை வாய்க்க பண்றது, வழிகளை வாய்க்க பண்றது, சமயங்களை வாய்க்க பண்ற தேவன். சொல்லப்பட எல்லாவற்றையும் நிரப்புறவர் அவர் ஒருவரே. அந்த தகப்பன் தான் நம்மோடு இருக்கிறார். அந்த அழைச்ச அழைப்புக்கு நாங்கள் உண்மையாய் வாழ்ந்து வாய்க்க பண்றது எடுத்த வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து சுத்திருக்கிறாய். என்னை உங்களை அழைத்திருக்கிறார் அல்லவா? தூதனை அனுப்புறார் முன்னால, தூதனோடே நடக்கும்படியே செய்கிற உறவுகள் தடையான அந்த உறவுகளின் தடைகளை தகர்த்து நேராய் நடத்தி வாய்க்க பண்ணுகிறார். எப்படியாக வாய்க்க பண்றார் பாத்தீங்களா? அப்படிப்பட்ட வாய்க்க பண்றது இடத்துல எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி எங்களை ஆசீர்வதித்து மகிழ்கிறார். என்ற இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். ஆமென். பிரியமான தகப்பனை பிரியப்படுத்துவோம். வாய்க்க பண்றது நடத்த எங்கள் காரியங்கள், எங்கள் வழிகள், எங்கள் சூழ்நிலைகள், எங்கள் சமயங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி ஆசீர்வதித்து மகிழ்விப்பார். ஜெபிப்போமா? சோஸ்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அருமையான நல்ல வார்த்தையை கற்றுக் கொடுத்த பாடத்துக்காக உங்களுக்கு கோடி கோடி சோஸ்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் வாய்க்க பண்ணுகிற தேவன் தகப்பனே, பிரயாணங்களை, வழிகளை, சமயங்களை எல்லாவற்றையும் நீங்க தானப்பா வாய்க்க பண்றீங்க. எங்களுடைய சுயத்தினால நாங்க விழுந்து போகாதபடி, எங்கள் பலவீனத்தினால நாங்க இடை நிறுத்தி விடாதபடிக்கு அப்பா தொடர்ந்து ஓடத்தக்கதா முன் உறுதியாய் நின்று அந்த காரியத்தை செய்யும்படியாக அப்பா இந்த சூழ்நிலை உறவுகள் தடையந்த அந்த தடையை உடைத்து நேர் வழியா நடத்தி எங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் அப்படியாக நீங்க நடத்தி எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்கப்படி எங்களுக்கு உண்டான எங்களுக்கு நீங்க எழுதி வைத்திருக்க ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி உம்முடைய இலக்கை அடையும்படியாக எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் பின்தொடர வாய்க்க பண்ணுற தேவன் எல்லா வழிகளையும் வாய்க்க பண்ணி உம்முடைய இலக்கை அந்த பந்தய பொருளை அடைவோம் என்ற இலக்கோடு ஓடி முடிய ஓட்டத்தை நியமித்த ஓட்டத்துல பொறுமையோடோட கிருபை தாங்கப்பா, வாய்க்க பண்ணுங்கப்பா. உங்களோட கரத்தை எங்களை தாழ்த்துறோம். கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு நன்றி செலுத்துறோம். அடியாளை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு உள்ளங்களையும் அப்படியே ஆசிரித்து மகிழ பண்ணுவீராக. கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு நன்றி செலுத்துறோம். மீதியான வேலையெல்லாம் உம்மோட கரங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. வாய்க்க பண்ணுகிற தேவன் நிச்சயமாக வாய்க்க பண்ணுவார். அவர் வாய்க்க.